ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பெங்காலி ஸ்வீட் காஜா தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மிக்சிங் போல் ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து லைட்டாக கலக்கிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா சூடான எண்ணெய் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். எல்லா மாவுலேயுமே எண்ணெய் நல்லா கோட் ஆகிட்டு உருண்டை பிடிக்கும் போது உருண்டையாக வந்துச்சு அப்படின்னா இது கரெக்டான பதம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா டைட்டான டோவாக பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்ச மாவு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஊறி வரட்டும். நான் எடுத்திருந்த மாவுக்கு எனக்கு நாலு பீஸ் கிடச்சிருக்கு. சப்பாத்தி தேய்க்கும் போது எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கலாம். ரெடி பண்ண சப்பாத்தியில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு தூவிடலாம். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கால் கப் நெய்யில் மைதா மாவு கலந்துட்டு அந்த பேஸ்ட்டை கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா லேயர்லேயுமே அப்ளை பண்ணிவிட்டு ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரோல் பண்ணதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஃப்ளாட்டாக தேய்ச்சிடலாம். நீங்கள் ஃப்ளாட்டாக வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் கூட தேய்ச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா பீசஸுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, சீக்கிரமாக கரிஞ்சிரும். மீடியம் ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா மேலே மிதந்து வரும்போது கரண்டியால் எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டே இருந்தோம்னா லேயர் ஃபுல்லாக பிரிஞ்சு நல்லா வெந்து வரும். ஃபுல்லாக பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஆயிலிருந்து எடுத்துடலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக கிறிஸ்பியாக இருக்குது. இதே மாதிரி எல்லா பீசஸுமே நான் ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ சக்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் சக்கரை கரெக்டாக இருக்கும். இதுக்கு எந்த ஒரு பாகுபதமே தேவையில்லை. குலோப்ஜாமுக்கு எந்த மாதிரி ரெடி பண்ணுவோமோ அதுவே போதும். ரொம்ப நேரம் ஊறணுன்ட்டும் அவசியம் இல்லை, லைட்டாக டிப் பண்ணி எடுத்தாவே போதும். இப்போ பாருங்கள், சூப்பரான பெங்காலி ஸ்வீட் காஜா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.